பொய் பித்தலாட்டத்துக்கு பேர் போன தங்க மயிலுக்கு போட்ட எல்லா நகையுமே போலி நகைங்க அப்படிங்கிற விஷயம் கூடிய சீக்கிரமே சரவணனுக்கும் பாண்டியன் வீட்டாருக்கும் தெரிய வர அடிச்சு துரத்துறதை பார்க்கறதுக்கு நீங்களும் ஆவலா இருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அப்பத்தாவோட பிறந்தநாள் விழாவுக்கு வந்த மாணிக்கம் நல்லா ஃபுல்லு கட் கட்டிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பும் போது மயிலுக்கிட்ட சொல்றாரு, மயிலு போய் உங்க அம்மா பாகியத்துக்கும் பாப்பாவுக்கும் ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு தட்டு அன்னதானத்தை வாங்கி பார்சல் பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்குறாரு மாணிக்கம். உடனே மயிலும், அப்பா என்னப்பா இங்கே பாருங்க, மீனா அக்காவோட அப்பா அதுக்கப்புறம் ராஜியோட அப்பா அம்மான்னு எல்லாருமே கௌரவமாக இருக்கிற பக்கத்தில் என்னப்பா நீங்கள் வீட்டுக்கும் பார்சல் என்ன வாங்கி தர சொல்கிறீங்க, நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாரு, ஏற்கனவே என் வீட்டுக்காரர் வேற நம்ம குடும்பத்தை எப்பப்போ சான்ஸ் கிடைச்சா நல்லா ஏதாவது கேவலப்படுத்தலான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த சமயம் பார்த்துட்டு போங்கப்பா நான் மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் வந்துடுறாரு. என்ன சம்மந்தி என்ன நல்லா இருந்துச்சா சாப்பாடெல்லாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து தோள் மேலே கை போடுறாரு மாணிக்கத்துக்கிட்ட. உடனே ஏப்பா மயிலு ஏன் அப்பா என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ பாட்டுக்கு என்னமோ திட்டிக்கிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே மாணிக்கம் சொல்றாரு, அது ஏன் சம்மந்தி கேட்குறீங்க, நான் வீட்டுக்கு பாக்கியத்துக்கு சாப்பாடு வேண்டாம் வேண்டான்னு சொன்னா மயிலு தான் அம்மா பசியோடு இருப்பாங்கன்னு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி பார்சல் கட்டிட்டு வரேன்னு சொல்லி ஓடிச்சு, அதை தான் நிப்பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எப்படியோ தன்னோட காரியம் நினைச்ச காரியம் நடந்தா சரி அப்படின்னு மயிலோட வாழ்க்கையையும் மயிலோட தன்மானத்தை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்காம மாணிக்கம் அப்படியே தலைகீழா கோர்த்து விட உடனே மயிலுவும் முழிக்கிறாங்க. உடனே பாண்டியனும், சம்மந்தி பின்ன மயிலு சொல்றதும் கரெக்டு தான், நம்ம வீட்டு சைடு இத்தனை அன்னதான விருந்து போட்டுட்டு அப்புறம் நம்ம சம்மந்தி அம்மாவுக்கு கொடுத்து விடலன்னா என்ன, மயிலு நீ அப்பா கிடக்குறாருப்பா நீ போய் போட்டு வா அப்படின்னு சொல்ல மயிலுவும் சரின்னு சொல்லி சாதம் போட்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு கவரில் பார்சல் பண்ணி தன்னோட அம்மா பாக்கியத்துக்கும் தன்னோட தங்கச்சிக்காகவும். அந்த சமயம் பார்த்துட்டு ஜனார்தனன் வந்துட்டு பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. மாணிக்கமும் பார்சலை கையில வச்சுட்டு நிக்க உடனே கேவலப்படுத்துற மாதிரி ஜனார்தனன் சொல்றாரு, என்ன சம்மந்தி உங்க இன்னொரு சம்மந்தி வந்து சாப்பிட்டது பத்தாதுன்னு வீட்டுக்கு வேற பார்சல் போல, அன்னதானங்கிறது இங்கே கோயிலில் சாப்பிட்றதுக்கு தான், இப்படி வீட்டுக்கெல்லாம் பார்சல் வாங்கிட்டு போகிறதுக்கு கிடையாது அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு மாணிக்கத்தை. உடனே அதை பற்றி அவமானப்பட்டு மயிலு அழுகிற மாதிரி பார்க்க சரவணனும் அசிங்கப்படுற மாதிரி நிற்கிறாரு. உடனே மாணிக்கமும், அதான் சம்மந்தி நான் வேண்டான்னு தான் சொன்னேன், நம்ம பாண்டியன் சம்மந்தி தான் எப்படியாவது சம்மந்திக்கு கொடுத்தே தீரணும்னு, இல்லை சம்மந்தி அப்படின்னு பலமாக சிரிச்சுக்கிறாரு மாணிக்கம் வெக்கமே இல்லாமல். இனி இதுக்கும் மேலே இங்கே இருந்தோன்னா எல்லார்கிட்டையும் நம்ம டேமேஜ் ஆக வேண்டியது வரும், சாப்பாடு கிடைச்சதே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட மாணிக்கம் சரி மாப்பிள்ள நான் கிளம்புறேன் அப்படின்னு சரவணன் கிட்ட போய் சொல்ல சரவணன் கண்டுக்காம முகத்தை திருப்பிக்கிறாரு. பாண்டியன் கிட்டையும் சரி சம்மந்தி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு மயிலு நான் போயிட்டு வரட்டாமா அப்படின்னு சொல்ல சரிப்பா சரி கிளம்புங்க அப்படின்னு மயிலுமும் சொல்ல பாண்டியன் சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் சம்மந்தி நில்லுங்க அப்படின்னு மாணிக்கத்தை குறுக்காட்டி, நீங்கள் ஒன்றும் சாயங்காலம்லாம் கடைக்கு வர வேண்டாம், இங்கிருந்து கலப்பா போய் அதுக்கப்புறம் அங்கிருந்து கடைக்கு வர்றதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான வேலை. இதோ சரவணன் இருக்கான், பழனி த பழனிவேல் இருக்கான், நான் இருக்கேன், நாங்களே கடையை பார்த்துக்குறோம், நீங்கள் நாளைக்கு காலையில் கடைக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மாணிக்கமும், இல்லை சம்மந்தி நான் வரலன்னா கடையில் அப்படியே நிறைய வேலைங்க பெண்டிங்கில் கிடக்குமே அப்படின்னு பில்டப் விட உடனே மயிலை பார்த்துட்டு முறைக்கிறாரு சரவணன். இந்த ஆள் வராமல் இருந்தாலே கடையில் எல்லா ஒர்க்கும் நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டு உடனே சரி சம்மந்தி போங்க போங்க போயிட்டு காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க மாணிக்கத்தை. அதுக்கப்புறமா எல்லாருமா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே அங்கே சரவணன் கிட்ட மயிலு சண்டை பிடிக்கிறாங்க. என்னங்க என்ன உங்கள் தம்பி கதிருக்கு பத்து லட்சம் ரூபா உங்கள் அப்பா கொடுத்து தொழில் தொடங்கி கொடுப்பாராம், இன்னொரு தம்பி ச செந்தில் தம்பிக்கும் பத்து லட்சம் ரூபா கொடுத்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுப்பாராம். எங்கள் அப்பாவுக்கு ரெண்டே ரெண்டு சாப்பாடு, அதுவும் எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் வரலன்னு சொல்லி தானே போட்டு கொடுத்தோம். அப்போ போய் என்னமோ குடும்பத்தோட எல்லாருமா சேர்ந்து அவமான அவரை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுனது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் மனசுக்குள்ளே அதே தான் இப்படி இருக்குது. இருந்தாலும் மீனாக்காவோட அப்பாவுக்கு ரொம்ப தாங்க வாய் கொழுப்பு மாமா அப்படின்னு திட்டுறாங்க அங்கே ஜனார்தனனை பத்தி சரவணன் கிட்ட. உடனே சரவணன் சொல்கிறாரு, இதை பாரு மயிலு, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துட்டாதான் கௌரவம் கிடைக்கும். தேவையில்லாமல் சம்மந்தி வீட்டில் வந்து இப்படி சாப்பாட்டை மூட்டை கட்டிட்டு போனால் எல்லாம் சிரிக்கத்தான் செய்வாங்க. சிரித்தாலும் உங்கள் அப்பா மாதிரி நீயும் வெக்கமான சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு கண்டுக்காம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு, என்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பெட்ஷீட்டை விரித்து படுக்க போறாரு சரவணன். விடுவனான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் உட்காந்துட்டு மயிலு, மாமா மாமா நான் என்ன கேட்டேன், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பத்து பத்து லட்சம் உங்கள் அப்பா கொடுத்தாருன்னு சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, அதை பற்றி நீங்கள் எதுவுமே மாமா கிட்ட கேட்குற மாதிரியே தெரியலை. இதோ இப்போ நமக்கும் கொடுத்துருந்தா ராஜி வீட்டில் எப்படி ராஜியை கௌரவமாக நினைக்கிறாங்க, அதே மாதிரி தான் இப்போ மீனாக்கா வீட்லேயும் அவர் எப்படி அவங்க அப்பா சந்தோஷமாக வந்துட்டு போனார், எல்லாம் கவர்மெண்ட் வேலை மாமா வாங்கி கொடுத்தங்காட்டி தானே. மீனாவோட அப்பா ஜனார்தனனுக்கும் அவங்க அம்மா கலைக்கும் தன்னோட மகளும் மருமகனும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்கங்கிற ஆணவத்தில் தான் எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தினாங்க. அதனால் நமக்கு கண்டிப்பாக கடையை கூடிய சீக்கிரமே எழுதி தர சொல்லுங்க, அதுக்கப்புறம் கடையை முழுசாக நாமளே பார்த்துக்கலாம். உங்கள் மாமா பழனிவேலு வேண்டாம், உங்கள் அப்பா பாண்டியனும் கடைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சரவணன் எழுந்திருச்சு உட்காந்து சொல்கிறாரு, என்ன மயிலு சொன்ன, நம்ம கடைக்கு எங்கள் அப்பா பாண்டியன் வரக்கூடாது, என் மாமா பழனிவேல் வரக்கூடாது, நீயும் உன் அப்பாவும் நானுமே சேர்ந்து பார்த்துக்கலாம் அப்படித்தானே? சரி சரி, நாளைக்கு காலையில் இந்த விஷயமா அப்பா கிட்ட பேசி எழுதிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே மயிலுவும் காலையில் எழுந்திருச்சு, மாமா நீங்கள் கேட்குறீங்களா இல்லை மா மாமா கிட்ட நான் கேட்கட்டுமா அப்படின்னு கேட்க உடனே சரவணன் சொல்கிறாரு, இன்னைக்கு நைட்டு நான் உனக்கு பதில் சொல்கிற மயிலு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பிளான் ஒன்றை போட்டுட்டே சரவணன் கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. அடுத்த நாள் நைட்டும் வீட்டுக்கு வந்த சரவணன் கிட்ட மாமா கிட்ட கேட்டிங்களா என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்றாரு, நாளைக்கு காலையில் ரெஜிஸ்ட்ரேஷன் பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஓனர் சரவணன்னு சொல்லி எங்கள் அப்பா எழுதி தரேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு மயிலு அப்படின்னு சொல்கிறாரு அங்கே சரவணன். உடனே சந்தோஷத்தில் தங்க மயிலும், என்ன மாமா சொல்கிறீங்க, அப்போ செந்தில் தம்பிக்கு பத்து லட்சம், கதிர் தம்பிக்கு பத்து லட்சம், ஆக மொத்தம் நம்ம கடையில் இருக்கிற சரக்கே பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே தேரும். அது போக கடை இடம் அதெல்லாம் சேர்த்தும் பொழுது நமக்கும் ஒரு இருபது லட்சம் ரூபா, அப்போ அவங்க ரெண்டு பேர்த்த விட நமக்கு தான் லாபம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட அம்மா பாக்கியம் ஃபோனில் சொல்லி கொடுத்ததை நினச்சிட்டு, என்ன மாமா நிஜமாலுமே மாமா எழுதி தரேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு சந்தோஷத்தில் கேட்குறாங்க அங்கே தங்கமயில். உடனே சரவணனும், ஆமாம் மயிலு, நீ அன்னைக்கு அங்கே அப்பத்தாவோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு நகைங்களை எல்லாம் இன்னும் இங்கே வீட்டில் தானே வச்சுருக்க, லாக்கருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலைல்ல அப்படின்னு கேட்குறாரு. உடனே மயிலுவும், ஆமாம் மாமா, இதோ இங்கே தான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ராவில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு மயிலுவும் சொல்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, ஏ சரி சரி மயிலு, அதை எடுத்துகிட்டு லாக்கருக்கெல்லாம் போயிடாத, இங்கேயே இருக்கட்டும், அது நமக்கு தேவைப்படுது, நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை, அது போக அப்பா பக்கத்தில் இன்னொரு கடையும் சேல்ஸுக்கு வருதான், அதுக்கு கொஞ்சம் உன்னோட நகையெல்லாம் அடமானம் வச்சோன்னா எல்லாம் சேர்த்து கடையை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், பெருசு பண்ணியே என் பேரில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒரே ரெஜிஸ்ட்ரேஷன் டைமில் வச்சுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்தாது, உன்னோட நகையை பேங்க்கில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லோன் கட்டிக்கலாம் அப்படின்னு சரவணன் சொல்ல உடனே மயிலும் ஆடி போயிடுறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, என்னோட நகையை கடை பேங்க்கில் கொண்டுட்டு போய் அடமானம் வைக்கிறதா அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் கேட்குறாரு, ஆமாம் மயிலு, நகைன்னு இருந்தா, அதுவும் தங்க நகைன்னு இருந்தா பேங்க்கில் கொண்டுட்டு போய் அடமானம் வைக்கிறது இயல்பு தானே, அதுக்கு பணம் கொடுப்பாங்க தானே, நான் இப்போ சொன்னது உனக்கு அதில் என்ன டவுட்டு அப்படின்னு கேட்க உடனே மயிலுவோ, மாமா இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் கேட்குறாரு, என்ன மயிலு, நீ தான் கடையை எழுதி வாங்கணும் எழுதி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீல்ல, அதுக்கு தான் நான் இப்போ இப்படி ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமும் நீ ஏன் இப்படி ஒரு மாதிரி பயந்து அழுகிற மாதிரி கையை பிசைஞ்சிட்டு முகத்தை வச்சுட்டு இருக்கிற, என்ன நான் அடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மயிலுவும், மாமா இல்லை அது வந்து எனக்கு தெரியாது மயிலு, நாளைக்கு காலையில் உன் நகை வேணும், கொண்டுட்டு போய் பேங்க்கில் வைக்கிறோம், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டு அதையும் சேர்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாரு. அதுக்குள்ளே ஐயோ காலையில் இந்த நகையை எடுத்துகிட்டு பேங்குக்கு போனால் அது போலி நகைன்னு கண்டுபிடிச்சிட்டா கடைசியில் நம்மளை வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவாரே, ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோன்னு சொல்லி வேலைக்கு போகிறோன்னு சொல்லி அதுக்கப்புறம் குழந்தை வயிற்றுல உண்டாயிருக்குன்னு சொல்லி எல்லாமே கடைசியில் பொய்யாயிடுச்சு, நம்மளை பற்றி இந்த உண்மையும் தெரிஞ்சவந்தா கண்டிப்பாக மாமா நம்மளை ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கிறக்கே விட மாட்டார், அடித்து துரத்திடுவாரே அப்படிங்கிற பயத்தில் ஃபோனை தூக்கிட்டு வெளியில் போய் தன்னோட அம்மா பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, என்னடி மயிலு சொல்கிற, நாளைக்கு உன்னோட நகையை கொண்டுட்டு போய் பேங்க்ல வைக்க போறாரா மாப்பிள்ள, என்னமோ பண்ணு, இங்கே நம்மக்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், நீ பேசாமல் இந்த பிரச்சனையை பற்றி அங்கே ராஜுக்கிட்டேயோ இல்லை உன் மாமியார் கோமதிக்கிட்டேயோ சொல்லு, அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் தங்க நகை ஏதாவது வச்சுருப்பாங்க, அதை கொடுத்து மாப்பிள்ளை கிட்ட சொல்லி எப்படியாவது உங்கள் பேரில் எழுதுறத மாற்றிடாதீங்க, அதை கையோடு எழுதி வாங்கிக்கோங்க அப்படின்னு பாக்யமும் சொல்ல, உடனே அங்கே தங்கமயிலும் அம்மா நல்ல ஐடியா கொடுக்குறம்மா, எல்லாத்துலேயும் மாட்டி விடுறது நீ, நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்த நீ தான் செந்திலுக்கு பத்து லட்சம் கதிருக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மாமா கிட்ட கேட்க சொல்லி கேட்க சொல்லி தூண்டி விட்டு கடைசியில் அதுலேயும் என்னை வம்புல இப்படி மாட்டி விட்டுட்டு ஏமா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, நாளைக்கு இந்நேரம் அங்கே இருந்தாலும் இருப்பேன், என்னை என் வீட்டுக்காரர் அடித்து துரத்துறது உறுதி, இப்போதைக்கு ஃபோனை வெய்யுமா அப்படின்னுட்டு போய் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமையே இருக்கிற தங்கமயில். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச சரவணன் தங்கமயிலை பார்த்துட்டு மனசுக்குள்ள முறைச்சிட்டு சரியான கடுப்பில், மயிலு அந்த நகையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. எப்படியா இருந்தாலும் அந்த நகை உண்மையாக தான் இருக்கும், அந்த நகையை அஞ்சு லட்ச ரூபாயை வச்சு பேசாமல் நம்ம வேற ஒரு கடையை பக்கத்தில் லீஸுக்கு எடுத்து நம்ம கடை கூட சேர்த்து நாமளே ஒன்றா சேர்ந்து நடத்திக்கலாம், ஆனால் அப்பா பேரில் இருக்கிற கடையை மட்டும் அப்பா பேர்லேயே இருக்கட்டும், எல்லாமே ஒரே இதாக பெருசு பண்ணுனா பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு பேர் வச்சா அப்பாவுக்கு கௌரவம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாண்டியனுக்கு அங்கே சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி சரவணன் பிளான் போட்டிருக்காரு. ஆனால் தங்கமயில் ஐயோ மாட்டிட்டமேன்னு சொல்லி வேற வழி இல்லையேன்னு சொல்ல உடனே யோசிச்சுக்கிட்டு நிற்கும் பொழுது சரவணன், எங்கே மயில் வச்சிருக்கேன்னு சொன்ன அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் தானே, நானே போய் எடுத்துக்கிறேன், என்னமோ நகையை எடுத்துட்டு வான்னு சொன்னாலே எனத்தையோ பறி கொடுத்த மாதிரி எல்லாம் நின்றுட்டுருக்க அப்படின்னு திட்டுறாரு. உடனே மயிலு சொல்கிறாங்க, மாமா உங்கள் பேரில் எழுதாட்டியும் பரவாயில்ல மாமா, என்னோட நகையெல்லாம் பேங்க்கில் கொண்டு போய் வைக்க வேண்டாம் அப்படின்னு. உடனே சரவணன் சொல்கிறாரு, என்ன மயிலு என்ன அப்போ யாரோ ஒருத்தர் காசுனா உனக்கு அப்படி இருக்கு, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த கடையை உடனடியாக என் பேரில் எழுதணும்னு சொன்னேன், எனக்காக உன் நகையை கூட பேங்க்கில் வைக்கிறதுக்கு கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, மாமா இல்லை அதுக்கு சொல்லலை அப்படின்னு உடனே சரவணன் சொல்கிறாரு, பரவாயில்ல மயிலு, எல்லாம் நம்ம நல்லதுக்காகத்தானே, நான் பேங்க்கில் வச்சுட்டு உனக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் திருப்பி எடுத்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு பேங்க்குக்கு போகிறாரு சரவணன். பேங்க்குக்கு போன உடனே அங்கே அங்கே உட்காந்துருக்கிற ஜுவல் லோன் அலாட் பண்ணுறவர் கிளர்க்கு சொல்கிறாரு, ஆ சார் இந்த நகை முழுசாக போலி நகை, இவ்வளவு பெரிய பாண்டியன் ஸ்டோர்ஸோட ஓனர் பாண்டியனோட நம்பிக்கைக்கே நீங்கள் ஒரு பாதகம் தர்ற மாதிரி எப்படி உங்களால் இந்த நகையை கொண்டுட்டு வந்து எங்களை ஏமாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு சரவணனை கேவலமாக அசிங்கப்படுத்துகிறாரு அந்த பேங்க்கில் இருக்கிறவர். என்னப்பா உங்கள் அப்பா இத்தனை நாளாக வரவு செலவு பண்ணுறாரு அப்படின்னு உடனே கோபத்தில் வீட்டுக்கு வந்த சரவணனில் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறாரு.